இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிரெ.ன்டிங் என்ற பெயரில் இன்ஸ்டாகிராமில் அதிகரித்து வரும் தாய் மகன் உறவை கொச்சைப்படுத்தும் வீடியோக்கள் தொடர்பாக தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் கடும் கவலை எழுப்பி வந்ததன் மத்தியில் தற்போது இன்ஸ்டாகிராமுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சேலஞ்ச், டிரெ.ன்டிங் உள்ளிட்ட பெயர்களில் அவ்வப்போது வினோதமான வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாவது உண்டு. அவற்றில் பலதும் அநாகரிகமாக மற்றும் அபத்தமானவை. அதில் ஒன்றாக அம்மா மகன் பாசத்தை காட்டும் பதிவு என்கின்ற பெயரில் இளம் அம்மாக்கள் தங்களுடைய வளர்ந்த மகன்களுடன் அடிக்கும் லூட்டி காண்பவரை நெளிய வைக்கின்றன. பதின் பருவத்து பூனை மீசையுடன் தென்படும் மகன் தன்னுடைய இளம் தாயுடன் கெட்ட ஆட்டம் போடுகிறார். வளர்ந்த மகனுக்கு தாய் உதட்டில் முத்தம் வைக்கிறார். சினிமா ஹீரோ ஹீரோயினியை கையாளுவது போன்று தாயை அலேக்காக தூக்கி சிறுவன் விளையாடுகிறான். பாலிவுட் பாடல்கள் பின்னணியில் ஒலிக்க திரையில் காணும் அனைத்தையும் தாயும் மகனும் இன்ஸ்டா ரீல்களில் நடத்தி காட்டுகிறார்கள். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸாக வெளியான இந்த வீடியோக்கள் பின்னர் இதர சமூக வலைதளங்களிலும் தீயாய் பரவி வருகின்றன. வளர்ந்த மகனை பொதுவெளியில் கொஞ்சுவதன் மூலம் இளம் அம்மாக்கள் தங்களுடைய இளமையை பறைசாற்ற இந்த வீடியோக்களை வாய்ப்பாக்கினார்கள். ஆனால் பார்வையாளர்கள் மத்தியில், குறிப்பாக முதிர்ச்சியடையாத பதின் பருவத்தினர் மத்தியில் இந்த அநாகரிகமான வீடியோக்கள் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புண்டு. இது குறித்தான புகார்களின் அடிப்படையில் தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் இதற்கு முன்னதாக நடவடிக்கை எடுத்துள்ளது. தாய் மற்றும் மகன் சம்பந்தப்பட்ட அநாகரிகமான செயல்களை சித்தரிக்கும் சவால் சேனல்கள் குறித்து தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் பிரியங்க் கானுங்கோ என்பவர் கவலை தெரிவித்திருக்கிறார். யூடியூப்பில் வெளியான அந்த வீடியோக்கள் தொடர்பாக யூடியூப் நிறுவனத்தின் இந்திய அரசாங்க விவகாரங்கள் மற்றும் பொதுக் கொள்கையின் தலைவரான மீரா சாட் ஆணையத்தின் முன்பாக நேரில் ஆஜராகுமாறும் ஆணையம் உத்தரவிட்டிருந்தது. தாய் மற்றும் மகன் கொச்சை வீடியோக்களை வெளியிட்டமைக்காக யூடியூப் இந்தியா மீது மகாராஷ்டிரா போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஒரு குறிப்பிட்ட யூடியூப் சேனலின் உரிமையாளர் டிரெ.ன்டிங் தொகுப்பு என்கின்ற பெயரில் தாய் மற்றும் மகன் சவால் வீடியோக்களை வெளியிட்டதற்காக போக்சோவின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டார். இவற்றின் அடுத்த கட்டமாக தற்போது இந்த வீடியோக்களை முதன்மையாக உருவாகும் இன்ஸ்டாகிராம் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான போக்சோ மற்றும் தகவல் தொழில்நுட்ப சட்டங்களின் கீழ் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இன்ஸ்டாகிராம் மற்றும் அதன் தாய் நிறுவனமான மெட்டா ஆகியவைக்கு முறைப்படி அறிவிக்கப்பட்டுள்ளன. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.